கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அணு பரம அணு விளக்கம் அளிக்க வேண்டும் ஐயா. குரு வணக்கம்.
இங்கே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் தேடினவங்கெல்லாம் வந்து சித்தாந்தங்களை சொல்லிட்டு போய்க்கிறாங்க. சித்தாந்தங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டு இருக்குது, அணு பரம அணு அப்படிலாம் இருக்குது, வேற வேற, எல்லாம் ஒன்று அப்படின்லாம் இல்லாமல் ரெண்டும் வேற வேறன்ற மாதிரி முடிவுக்கு வந்துக்கிறாங்க. ரெண்டும் வேற வேற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த அதை தான் இப்போ என்ன ஆச்சுன்னா பரம அணு அணுன்னெலாம் சொல்லி வச்சுக்கிறானுங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு குழப்பம், துவைதம் அத்வைதம் விசிஷ்டா அத்வைதம் அப்படின்லாம். கடவுள் வேற நான் வேற, கடவுள் நானும் ஒன்றா ஆக முடியாது, கடவுள் எப்பவுமே தனி தான் அப்படிலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. பெருங்கடலில் இருக்கிற மீனும் கடலோட ஒரு அங்கம்தான். ஒரு கடலில் இருக்கிற மீனும் கடலோட ஒரு அங்கம்தான். கடலுக்குள்ளே இருக்கிற பவளப்பாறையும் கடலோட அங்கம்தான். ஸோ கடல் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு இருக்கிற மாதிரி கடவுள் நம்ம எல்லாத்தையும் உள்ளே வச்சுன்னு இருக்குது. புரிந்து கொள்பவள் நானும் எனக்குள்ளவும் கடவுள் இருக்குது, நானும் கடலுக்குள்ளே தான் இருக்கிறேன்ற மாதிரி மீன் புரிஞ்சுக்கிற மாதிரியே நான் கடவுளுக்குள்ளே தான் இருக்கிறேன், எனக்குள்ளவும் கடவுள் இருக்குது. என் குரு அப்படி தான் எனக்கு உணர்த்தினார், உனக்குள் நான் எனக்குள் நீன்ட்டு. அப்போது எனக்குள்ளும் அதுக்குள்ளே இருக்குது என்னன்னா, என்னையும் அதையும் பிரிக்கிறது எதுன்னா இந்த நான் என்ற மமதை அல்லது ஆணவம் அல்லது அலங்காரம் எப்படின்னா வச்சுக்கலாம். வாழ்கிற வரைக்கும் நான் அலங்கரிச்சுக்கணும் என்ன, வாழ்கிற வரைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போது நான் இறைவனோட போய் சேரணும். அப்படிதான் இங்கே சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் வாழும்போது நீங்கள் இறைவனாக மாறிட முடியாது. உங்கள் வாழ்க்கையை முடிக்கும் போது நீங்கள் இறைவனோட போய் சேர்ந்துடலாம். அது பேர் பிறவி கடலில் நீந்திருது. கரையேறும்போது கடவுளாக கூடாது, இன்னொரு ஊருக்கு போகிறது இல்லை, அவ்வளோதான். இனி எந்த எந்த பயணமும் இல்லை. ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அக்கறைன்னா அக்கறை தான். அதனால தான் அது பேர் அக்கறைன்னே வச்சுக்கிறாங்க. நீ அக்கறையாக செயல்படு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவனோட போய் சேர்றது மாதிரி செய்யலாம் வேலைங்களை. ஒரு தீர்மானத்துக்கு வந்துரு, இதுதான் எண்டு. எதுவாக இருந்தாலும் இவ்வளோதான் ஒரு தீர்மானத்துக்கு வாழ்றதுக்கு பேர் தான் அக்கறை. நீங்கள் அக்கறைனா நீங்கள் பொறுப்பும் அக்கறையும் ஒன்றாக்கி வச்சுக்கிறீங்க. அக்கறையோடு இருக்கிறதும் பொறுப்பாக இருக்கிறதும் வேறு. ஒரு முட்டையை நீங்கள் கையில் எடுத்துன்னு போகும்போது பொறுப்பாக இருக்கணும். இந்த முட்டை கோழி பொறிக்க போதால் ஆம்லேட் பண்ண போகிறீங்களான்னு புரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, செயல்படுவீங்க. ஆம்லேட் போட போகிறீங்கன்னா முட்டையோட கதை முடிஞ்சிட போகுது, அவ்வளோதான் அது கதை. ஆம்லேட் கடையில் எடுத்து வச்சுருந்தேன்னா உங்கள் பொறுப்பு டமால் ஆயிடுச்சு. ஆனால் அக்கறை அப்படி கிடையாது. அந்த ஆம்லேட்டை சாப்பிட்ற வரைக்கும் இருக்குது. சரியாக சாப்பிட்டு இனி முட்டை இல்லைன்னு ஆயிடுது. அந்த மாதிரி நீங்கள் உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குற வரைக்கும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது பேர் அக்கறையோடு செயல்படுறது. அந்த ஒன்றும் இல்லாமல் எடுக்கிற முயற்சியில் இருக்கிற சின்ன பகுதி பேர் பொறுப்பு.
பொறுப்பானவனாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வச்சுட்டு இந்த பரமானு ஜீவானு அந்த அணு இந்த அணுன்னு சொல்லி ரெண்டும் வேறு வேறவாக ஆக்கி விட்டு புருஷன் வேறு புருஷார்த்தம் வேறு மற்றவங்கெல்லாம் சேசிங்க தான் அப்படின்ற வைணவ தத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா துவைதம் இதெல்லாம் பேசின்னு இருப்பீங்க. ஆனால் சைவ சித்தாந்தம் அப்படி சொல்லவே இல்லை. கடவுள் வேறு நான் வேறலாம் இல்லை. கடவுள் வேற நான் வேறன்னு உணர்ந்தவனுக்கு பேர் சைவி அல்லது சுத்த சைவி, இல்லைன்னா அதிசுத்த சைவி. இனி அவன் அங்கேருந்து எதையுமே பிரிக்கவே முடியாது, அவனை மாறவே முடியாது. அதிசுத்த சைவி தான் வந்து உச்சகட்டமாக கடவுள் நான் தான் புரிஞ்சுக்கிறேன். கடவுள் நான் தான் அப்படின்னா ஆணவத்தில் சொல்கிறேன் நான் தான் இல்லை, நான் இல்லாத போது தான் கடவுள். ஸோ என் எண்ணங்களுக்கு எந்த வேலையும் எனக்கு இல்லை, தோன்றதை நினச்சின்னு தோன்றதை செஞ்சுன்னு போய் நிற்பேன் அப்படின்னா அதிசுத்த சேவையாக நீங்கள் மாறுறீங்க. அவ்வளோ சாத்தியம் இருக்குது. இங்கே அணு பரமானெல்லாம் இங்கே அந்த இடத்துல இல்லை. ஆத்மா ஜீவாத்மா அப்படிலாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு ஆகிடும். அப்புறமா அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு ஆகிடும், தத்துவம் மசி அப்படின்னு ஆகிடும், சிவாய நம அப்படின்னு ஆகிடும். இதை தான் மற்ற பேருங்கள்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டுன்னு பார்க்காதீங்க. உங்களுக்குள்ள கடவுள், கடவுளுக்குள்ளே நீங்கள், நீங்கள் வாடுறதுக்கான அல்லது கடவுளை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தோடு இருக்கிறீங்க. உங்களை கொண்டாடினா நீங்கள் கடவுளை கொண்டாடுறீங்க. உங்கள் முடிவு கடவுளோட போய் சேர்ந்துருத்தா இருக்கணும், அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.